விருச்சிகராசினியர்களுக்கு வணக்கம். மீன ராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த புதன் பகவான் மே மாதம் 4ஆம் தேதி மேசராசி, அதாவது சூரியனின் உச்ச ராசியான மேசராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார்கள். இதன் காரணமாக விருச்சிகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த புதன் பெயர்ச்சி ஏற்படக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும், மீனத்தில் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில புதன் பகவானை வித்தைக்காரகன், வித்யாக்காரகன் என்று சொல்வார்கள். மாதுளக்காரகன் என்று சொல்லும் வழக்கமும் உண்டு. அந்த வகையில் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம். ஏனென்றால் செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார், மீனத்தில் நீச்சம் அடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகம். குறிப்பாக 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழி அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என்பது ஐதீகம். அந்த வகையில் இந்த புதன் பெயர்ச்சி ஏற்படக்கூடிய இத்தருணங்கள்ல விருச்சிகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த புதன் பெயர்ச்சியினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கிறார். எனவே குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப எல்லா வழிகளிலும் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. விருச்சிகராசினியர்கள் இந்த புதன் பெயர்ச்சி தருணங்கள்ல முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க இருக்கீங்க. செவ்வாய் நீச்சம் பெற்றாலும் அது ராசிநாதனாக மட்டுமல்லாமல் 6ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருப்பதால் விபரீத ராஜயோக அடிப்படையில் எண்ணற்ற நல்ல மாற்றங்கள் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல உங்களுக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி உங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்த சிறந்த ஒரு காலகட்டமாதான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு அதிபதியான புதன் 6ஆம் இடத்திற்கு வரும் இந்த நேரம் அற்புதமான ஒரு நேரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். ஏனென்றால் விபரீத ராஜயோக அடிப்படையில் நீங்கள் நினைக்க இயலாத அளவிற்கு யோகங்கள் உங்களுக்கு வர இருக்கு. புத ஆதித்ய யோகமும் இருப்பதால் கல்விக்காகவோ கலைத்துறை சம்பந்தமாகவோ நீங்கள் எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அதாவது வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதே போல நீண்ட தூர பயணங்கள் பலன் தருவதாக அமையுங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. சுப செலவுகள் அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சி உண்டு. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல 6இல் சூரியன் அமர்ந்திருப்பது நல்ல ஒரு அமைப்பு தாங்க. அது மட்டும் இல்லாம 11இல் கே பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் போன்ற சில அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்க. அதுவும் குரு சப்தம ராசியில் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுவதால் சகல வழிகளிலும் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவே அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்து செவ்வாய் உங்களுக்கு மறைமுகமான பலன்களை ஏற்படுத்தி தருவார். குரு சுக்கிர பரிவர்த்தனையால் 5ஆம் இடம் 7ஆம் இடம் பலம் பெறுவதால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல கணவன் மனைவி உறவுகள் அன்பு கொண்டு திகழுங்க. அதே போல திருமணமாகி குழந்தை செல்வத்திற்காக காத்திருக்கும் பெண்மணிகளுக்கு கிரகநிலைகள் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நீங்கள் தீட்டிய திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெற இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு அரசாங்க ரீதியாகவோ கட்சி ரீதியாகவோ பொறுப்புகள் கிடைக்க இருக்குது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர்ந்து லாபத்தை அதிகரிக்க இருக்குதுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் வாசல் தேடி வருங்க. மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவு கிடைக்க இருக்குது. பெண்மணிகளுக்கு பிள்ளைகள் வழியில் சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நிதி நிலைமை உயர்ந்து நிம்மதி கிடைக்க இருக்கு என்பதை இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம எதிர்பாலினர் விஷயங்கள்ல கவனம் தேவை. நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து மறைமுகமான தாக்குதல் நடக்குங்க. தெரியாமல் செய்த தவறுக்கு விலை கொடுக்க வேண்டியிருக்கும். அவசரப்பட்டு செய்த காரியத்தில் சில கஷ்டங்களை தரும் என்பதால் கவனம் தேவை. 4ஆம் இடத்தில் சனி இருப்பதையும் ராசிநாதன் நீச்சமாக இருப்பதையும் கவனத்தில் கொண்டு காரியத்தை செய்வது மிக மிக நல்லது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பெருமாளையும் லட்சுமி நரசிம்மரையும் வழிபடுங்க, எல்லா நலமாகும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது.